கஸ்டமரு ஒரே நாளில் 40,000 ஸ்கொயர் ஃபீட் டைல்ஸ் ஒட்டி வீட்டை ரெடி பண்ணி கொடுன்னு அவசரப்படுத்துறாரு.
நம்ம அனுஜ் டைல்ஸ் இருக்க எவ்வளவு டைல்ஸ் கேட்டாலும் அவ்வளவையும் ஒரே நாள்ல டெலிவரி பண்ணிடுவாங்க.
அனுஜ் டைல்ஸ்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
தென்மேற்கு பருவமழையை எதிர்பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக துறை சார்ந்த தலைமை அலுவலர் அத்தனை பேரும் அழைத்து பேரிடரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் எங்களுக்கு அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிக்கும் ரெட் அலர்ட்டும் ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களெல்லாம் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்தும் முதலமைச்சரும் பேசுகிறார்கள். நானும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலே சொல்லி எச்சரிக்கையோடு எந்த விதமான உயிர் சேதமும், குறிப்பாக உயிர் சேதம் இல்லாத அளவிற்கு இந்த மழையை நாம் சந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். நாம் பயப்படுகிற அளவிற்கு எந்த இடத்துலையும் எந்த நிகழ்ச்சியும் நடக்கவில்லை.
சார், இந்த ஃபர்ஸ்ட் ஆண்டு 3 கோடி ரூபாய் கட்டியிருக்காங்க.
3 கோடி.
3 கோடி. ஆனால் அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. இப்போ முன்னாடி வந்து 40 கழிப்பறைகள் இருந்தது. அதை வந்து சுற்றி உள்ளவங்களும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு 6 6 தான் இது பண்ணியிருக்காங்க.
மின்சாரம் துறைக்கு பணம் செலுத்தியிருக்கிறோம். இது லெட்டினுக்கு சுகாதார வளாகத்துக்கு டெண்டர் கொடுக்க வேண்டிய வேலையை ஏற்பாடு செய்திருக்கிறோம். தென்மேற்கு பருவமழையை எதிர்பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக துறை சார்ந்த தலைமை அலுவலர் அத்தனை பேரும் அழைத்து பேரிடரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் எங்களுக்கு அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிக்கும் ரெட் அலர்ட்டும் ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களெல்லாம் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்தும் முதலமைச்சரும் பேசுகிறார்கள். நானும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலே சொல்லி எச்சரிக்கையோடு எந்த விதமான உயிர் சேதமும், குறிப்பாக உயிர் சேதம் இல்லாத அளவிற்கு இந்த மழையை நாம் சந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். நாம் பயப்படுகிற அளவிற்கு எந்த இடத்துலையும் எந்த நிகழ்ச்சியும் நடக்கவில்லை.
சார், இந்த ஃபர்ஸ்ட் ஆண்டு 3 கோடி ரூபாய் கட்டியிருக்காங்க.
3 கோடி.
3 கோடி. ஆனால் அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. இப்போ முன்னாடி வந்து 40 கழிப்பறைகள் இருந்தது. அதை வந்து சுற்றி உள்ளவங்களும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு 6 6 தான் இது பண்ணியிருக்காங்க.
மின்சாரம் துறைக்கு பணம் செலுத்தியிருக்கிறோம். இது லெட்டினுக்கு சுகாதார வளாகத்துக்கு டெண்டர் கொடுக்க வேண்டிய வேலையை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.